பல முன்னணி நிறுவனங்கள் இயங்கி வரும் உங்கள் விராலிமலையில் திருச்சி டு மதுரை தேசிய நெடுஞ்சாலையிலேயே அமைந்துள்ளதுதான் நிஷா லேண்ட் ப்ரமோட்டர்ஸின் கண்ணன் சன்ஸ்கொயர். டிடிசிபி ரெரா அரசு அங்கீகாரம் பெற்ற மனைப்பிரிவு. நமது மனைப்பிரிவு உலக புகழ்பெற்ற விராலிமலை சுப்பிரமணிய சுவாமி கோவில் எதிரிலேயே அமைந்துள்ளது. மேலும் நமது மனைப்பிரிவில் சாலை வசதி, மின்சார வசதி, வடிகால் வாய்க்கால் என அனைத்து அடிப்படை வசதிகளும் உள்ளதால் நீங்கள் இன்றே வீடு கட்டி குடியேறலாம். மேலும் நமது மனைப்பிரிவு சுற்றி வங்கிகள், பள்ளி கல்லூரிகள், அனைத்து வழிபாட்டு தலங்கள், பேருந்து நிலையம் என அனைத்தும் அமைந்துள்ளது. திருச்சி பஞ்சப்பூர் பேருந்து நிலையம் வெறும் இருபது கிலோமீட்டரிலேயே அமைந்துள்ளது. அது மட்டுமில்லாமல் நமது மனைப்பிரிவை சுற்றி Rane engine valve limited, global T V S limited, Sanmar matrix metal limited, I T C limited என உலக புகழ் பெற்ற பல முன்னணி கம்பெனிகள் உள்ளதால் நீங்கள் நமது மனை பிரிவில் ஒரு மனையை வாங்கி வீடு கட்டி மாத வருமானத்தை பெறலாம். இன்று சிறிய முதலீடு செய்து நாளை மாத மாத நிரந்தர வருமானத்தை பெற உங்களை அழைக்கிறது கண்ணன் சன்ஸ்கொயர். அலுவலகம் மனை பிரிவிலேயே அமைந்துள்ளது. தொடர்புக்கு nine seven nine double zero double one three two three and nine seven nine double zero double one three two five.